ஹாய் நண்பா நண்பீஸ், இடைநிலை ஆசிரியர்கள் போஸ்டிங் விஷயமா நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அது என்னன்ட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான புதிய பணி நியமன ஆணை வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்க போகிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா TRB மூலமாக நேரடி நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்கறதுக்கு முன்னாடி குற்றப்பின்னணி குறித்து ஆராய தொடக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா உத்தரவும் போட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த இடைநிலை ஆசிரியர் போஸ்டிங் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்க சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா பணியில் சேர வேணும் உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மாவட்ட கல்வி அலுவலர்களாக இவங்களை எமிஸ் வெப்சைட்டில் பதிவு செய்து பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் இருக்க காலி பணியிடங்கள் தேவைகளை கணக்கிட்டு பணி நியமனம் செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. நம்ம தொடக்க பள்ளிகளை பார்த்தீங்கன்னா டென்த்து வரைக்குமே நிறைய ஸ்கூலில் ஆசிரியர் பற்றாக்குறை மிகுந்து இருக்குது. ஸோ எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி காலியாக இருக்குன்னு பார்த்துட்டு உடனடியாக டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நியமனம் ஆணையாகட்டும் பணிக்கு சேர்ந்த விவரம் எல்லாமே ஆன்லைன் வழியாக பதிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு பேருடைய பட்டியல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு முகவரியுடன் கூடிய மாவட்ட வாரியான பட்டியல்கள் அந்தந்த வருவாய் மாவட்ட தலைநகரத்தில் இருக்க மாவட்ட கல்வி அலுவலருக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பெயர் பட்டியெல்லாம் யாரெல்லாம் புதுசாக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே அந்தந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அவங்க மீது ஏதாவது குற்றவியல் நடவடிக்கை இருக்கா இல்லையா செக் பண்ண சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஏதாவது குற்ற வழக்கு ஏதாவது இருந்தால் உடனடியாக பார்த்தீங்கன்னா பணி நியமனம் நிறுத்தி வைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவையெல்லாம் காலதாமதம் செய்யாமல் ஒரு வார காலத்துக்குள்ள காவல்துறையின் அறிக்கை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.